ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பம்பர் குழுக்கள் போல் நேற்று கொஞ்சம் பார்க்காம வீடியோ போட்டேன், அதனால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி பம்பர் கொடுத்ததுலேயும் ஒரு 5 வெற்றி கிடச்சிருக்கு நமக்கு. ஆல் போர்டில் கொடுத்ததுக்கும் 5 வெற்றி கிடச்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலாம். 524 அடித்த ரிசல்ட் இன்னைக்கு பம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பம்பருக்கு 5 நமக்கு கொடுத்த விஷயங்கள 5 வெற்றி கிடச்சிருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்னியா ப்ளஸ் உள்ள கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 533. 1ஆம் தேதி 8வது மாதம் Karunaya ப்ளஸ் உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து 533. ஓகேங்களா? ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு பாருங்கள். ஆல் போர்டு நம்ம வந்து 3 2ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 1ஆம் தேதிக்குள்ள கெஸிங் தான் பார்க்குறோம். ஆல் போர்டு 3 2ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு நான் நம்பரை கொண்டு வர போகிறேன் பாருங்கள். ஏ போர்டு 1, சி போர்டு 7. ஏ போர்டு பாருங்கள் 1 5ன்னு கொண்டு வந்திருக்கோம் நம்ம வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு 5 8ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா friends? A board B board C board விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு 1 5ன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு 5 8ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு 7ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 600, 922, 756. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களா ரொம்ப கொண்டு வரல, 5 செட்டு தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 0 76 210. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 4 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 15 30 68 06 49 59. 4 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி எல்லாம் பாருங்கள்.
00550688 ஏபிபிசிஎஸ்சி விளாட்றவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 00550688. ஏபிபிசிஎஸ்சி விளாட்றவங்க பாருங்கள், 17 22 62 59 95. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த 62 26 கூட வரலாம். ஒரு வாய்ப்புகள் திரு நான் கொடுக்கல, இருந்தாலும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு ரிசல்ட் என்ன ரிசல்ட்டாக கொண்டு வரேன்னு ஒன்றும் புரியலை, தெரியலை. 1ஆந்தேதி கண்டு நாளைக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்போத்தான் அடுத்த நாள் என்ன பண்ணலாம் புரியலாம். அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. 17 22 62 59 95 26 என்னால் வரலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பாட்சில் மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 718, 598, 700 பாட்ச் மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா நீங்கள் பாருங்கள், 904 904 801 ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு கண்டிப்பாக 700 அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்பு உண்டு. ரிசல்ட்டு ஓரளவுக்கு தெரியுது, அதனால் கொடுத்துருக்குறோம். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. ஏன்னா 2 நாள் 904 அடித்தேன், பி போர்டுக்கு ஜீரோவே கொண்டு வந்துகிட்டே இருக்கேன், அதனால் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பம்பரு, அதனால் வெள்ளனவே வீடியோ போட்டதுனால போட முடியல, திருப்பி விட்டுட்டேன். அதனால் சொல்கிறேன், நாளைக்கு 1ஆந்தேதி எப்போ ரிசல்ட்டு வருதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வாட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.